ஏன் மிஸ்டர் எல்போர்ட், பாத்து வரது தானே?
பார்த்தாங்க வந்தேன்.
பாத்துக்கிட்டே வந்து மோதினீங்களா?
Sorry madam.
என்ன சாரி மேடம்? சடன் பிரேக் போட்டு நிறுத்தலைன்னா என் கதி என்ன இருக்கும்?
என்ன ஆயிருக்கும்? நீங்க கீழே விழுந்து நான் மேல விழுந்து ஒரு கலாட்டாயி ஒரு மாதிரி ஆயிருக்கும்.
கிண்டலா? ஒழுங்கா ஓட்ட கத்துக்கிறதுக்கு முன்னாலே ஏன் மேன் ரோட்ல வரீங்க?
வீட்டுக்குள்ளே ஓட்டி கத்துக்க முடியாதுங்களே.
ஷட் அப். சாயலாங்கடையில ஒரு ஓட்ட ஸ்கூட்டர் எடுத்துக்க வேண்டியது, சாலரை தூக்கி விட்டுக்க வேண்டியது, கண்ணு மண்ணு தெரியாம ஓட்டிக்கிட்டு வர வேண்டியது, யார் மேல மோதிவிட்டு சாரி மேடம் பல்ல காட்ட வேண்டியது. எல்போர்ட் கத்து குட்டி.
என்னது கத்துக்குட்டியா? ஏமா எக்ஸ்பர்ட், பார்த்து வரக்கூடாது?
பாத்துதான் சார் வந்து.
பார்த்துக்கிட்டே வந்துதான் மோதுனீங்களா?
ரொம்ப சாரி சார்.
என்ன சாரி சார், நான் கீழே விழுந்திருந்தா என்ன ஆகுறது?
நீங்க கீழே விழுந்து நான் உங்க மேல விழுந்து ஒரே கலாட்டாவாயி ஒரு மாதிரி ஆயிருக்கும்.
சார், காயிலாங்கடையில ஒரு ஸ்கூட்டரை வாங்கிக்க வேண்டியது, கண்ணு மண்ணு தெரியாம ஓட்டிட்டு வந்து ஏன் மாதிரி ஆள் மேல மோதிட்டு சாரி சார்னு பல்ல அடிக்க வேண்டியது. கத்துக்காத குட்டி.
என்ன சார் நீங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டே போறீங்க? இப்ப என்ன நடந்து போச்சு இந்த துள்ளு துள்றீங்க?
என்ன நடந்து போச்சா? துள்ளிட்டு வந்த என் ஸ்கூட்டர் தள்ளிட்டு போற அளவுக்கு ரிப்பேர் ஆகி போச்சு.
பொல்லாத ஸ்கூட்டர், மண்ணாங்கட்டி ஸ்கூட்டர், இதுக்கு என்ன விலைன்னு சொல்லுங்க, பணத்தை விட்டுறேன்.
உங்க பணம் எனக்கு தேவையில்லை, எனக்கு தேவை என் ஸ்கூட்டர் ரிப்பேர் பண்ணி கொடுங்க, அது ஓடணும்.
அவ்வளவுதானே? அப்படின்னா அதை தள்ளிட்டு போய் ஒர்க் ஷாப்ல விடுங்க, ரிப்பேர் சார்ஜ் நான் கொடுத்துடுறேன்.
ஆக்சிடென்ட் பண்றது நீங்க, தள்ளிட்டு வர்றது நானா? நான் என்ன வீட்டு வேலைக்காரனா? அம்மா மகாராணி, நான் உங்க ஸ்கூட்டர்ல போறேன், நீங்க ஏன் ஸ்கூட்டரை தள்ளிட்டு வந்து ரிப்பேர் பண்ணி கொடுங்க. இல்ல நடக்கிறதே வேற.
என்ன சார் இது, தனியா இருக்கிற பொண்ணுகிட்ட இப்படி தகராறு பண்றீங்க?
ஏன் தனியா வந்து மேல மோதுனீங்க? இப்ப நீங்க தள்ளிட்டு வரல, இங்க கொலை விழும்.
கொலையா?
ஆமா, பட்டப்பகலில் பருவப்பெண் படுகொலை. நேற்று பத்திரிகையில படிக்கல, அது இந்த இடத்துல தான். தள்ளிட்டு வாங்க.
சார் சார் என்ன தனியா விட்டுட்டு போகாதீங்க.
தனியா விட்டுட்டு போவனா, தள்ளிட்டு வாங்க.
How dare you touch me? என்னை எப்படி நீங்க தொடலாம்?
ஏற்கனவே இன்ஜின் ரிப்பேர், பாடியும் ரிப்பேர் ஆயிடக்கூடாதுன்னு தான்.
மிஸ்டர், என் பாடியை பத்தி நீங்க ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம்.
நான் ஸ்கூட்டர் பாடியை சொன்னேன். இருந்தாலும் நீங்க சாயும் போது உங்க பொன்னான மேனி புண்ணாயிடக்கூடாதுன்னு நான் அப்படியே பயந்து பதறி கதறி உதவி துடிச்சு போயிட்டேன்.
ஆஹா, ரொம்ப தான் அக்கறை. இவ்வளவு தூரம் என்ன ஸ்கூட்டரை தள்ள வச்சு என் இடுப்பை ஒடிச்சதும் இல்லாம இதுல பரிதாபம் வேறயா? என் கை கால்லாம் ஓஞ்சு போச்சு. இனிமே என்னால தள்ளிக்கிட்டு வர முடியாது.
ஐயோ பாவம், என் வீடு பக்கத்துல இருக்கு, நான் எடுத்துட்டு போயிடுறேன், நீங்க போகலாம்.
அப்பாடா, ஆள விடுங்க.
மேடம், நாளைக்கு இதே நேரத்துல இதே ஸ்கூட்டர்ல இதே இடத்துல நான் வருவேன்.
என்ன
நீங்க
மறுபடியும் வந்து மோதணுமா? My God, வேண்டவே வேண்டாம்.
உண்மையிலேயே இந்த மோதலை நீங்க விரும்பலையா?
எனக்கு நேரமாச்சு, நான் வரேன். நான் வரேன்.
வரேன் வரேன் நின்றுட்டே இருந்தா
நான் ஒண்ணும் உங்களுக்காக நிக்கல. இப்போ நான் எதுக்காக நின்னேன்? ஆ, என் ஸ்கூட்டர் சாவி.
ஓ ம் ம் ம்
என்ன இது, உங்க ஸ்கூட்டர் கெட்டு போலியா?
ஸ்கூட்டர் கெட்டு போகல, மனசுதான்.
உங்களை
மீட் பண்றீங்களா?
You you
நான் ஒண்ணு கேட்க போறேன், கோச்சுக்க மாட்டியே?
சரியா போச்சு. நான் எப்பவுமே கோபக்காரன் எல்லாரும் முடிவு பண்ணிட்டீங்களா?
இல்ல, எப்பவுமே சீரியஸா இருக்கிற நீ இன்னைக்கு சிரிச்ச முகத்தோட இருக்கியே, என்ன விஷயம்?
ஒண்ணுமில்லடி.
ஒண்ணு இல்லைன்னு உன் உதடு சொல்லுது, ஏதோ இருக்குன்னு உன் கண்ணு சொல்லுதே.
உண்மைதாண்டி, எப்போதுமே என் நினைவை விட்டு நீங்காத அளவுக்கு ஒரு சம்பவம் நடந்து போச்சு.
அப்போ யாரையோ சந்திச்சிருக்கேன்.
எப்படி கண்டுபிடிச்ச?
எல்லாம் சொந்த அனுபவம் தான். என் ஃப்ரெண்ட சந்திச்ச பிறகு இப்படித்தான் நேரம் கெட்ட நேரத்துல அர்த்தம் இல்லாம சிரிச்சுக்கிட்டு இருக்கேன்.
Is it? எனக்கு கூட இது தாண்டி முதல் சந்திப்பு, ஆனா அபூர்வமான சந்திப்பு.
எங்க எப்படி சந்திச்சே?
நான் ஒரு ஸ்கூட்டர்ல போயிட்டு இருந்தேன்டி. எதுக்கு அவரும் இன்னொரு ஸ்கூட்டர்ல எல்போ போட்டுக்கிட்டு வந்தாருடி. ஒரு ஸ்லைட் டேஷ் விட்டேன் பாரு டோஸ். பாவம், அப்படியே ஸ்டன் ஆயிட்டாருடி. அப்புறம் அப்புறம் ஒரு த்ரில்லிங் சேஸ். ஆனா very very interesting chase. Another dash. பதிலுக்கு அவரு கொடுத்தார் பாரு டோஸ். நல்லா வாங்கி கட்டிக்கிட்டேன்டி.
உடனே உனக்கு கோவம் வந்திருக்குமே.
அதானே எனக்கு கோபம் வந்திருக்கணும். ஆனா உள்ளூரை ரசிச்சுக்கிட்டே இருந்தேன்டி. அவர் என்ன ஸ்கூட்டரை தள்ள வச்சு படாத பாடு படுத்திட்டாரு. என்ன இவ்வளவு இன்சல்ட் பண்ணியோ எனக்கு அவர் மேல கோபமே வரலையே, அது ஏண்டி?
அதான் கிண்டல் பண்ணும்போது ஆனந்தமும் கிட்ட நெருங்கும் போது கோபமும் வந்தா அது கண்டிப்பா லவ் தான்.
இது அதுதாங்கறியா?
சந்தேகம் வேறியா? ஆமா, அவர் யாரு?
அவர் யாருன்னே எனக்கு தெரியாதுடி. ஆனா மறுபடியும் மறுபடியும் அவரை பார்க்கணும் போல தோணுது. அது ஏண்டி?
சித்ரா, தபாலுக்கு தான் அட்ரஸ் தேவை, இதயத்துக்கு அது தேவையே இல்லை. சேர வேண்டிய இடத்துல தானே போய் சேர்ந்துரும். அதுக்கு பேரு தான் டிவைன் லவ்.
நான் ஒன்னும் அவரை லவ் பண்ணல.
ஆஹா ஆஹா, இதெல்லாம் வேணாங்கிறது. எந்த காலத்துல நம்ம உண்மையை ஒத்துக்கிட்டோம்.
என்ன அங்கிள்,
யூனியன் லீடர் இருக்கிறானே.
ஏன் மறுபடியும் ஏதாவது பிரச்சனையை கொண்டு வந்திருக்கானா?
அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, நம்ம ஃபேக்டரியில வேலை செய்யற தொழிலாளிகள்லாம் உன்னை பார்க்கணுமா, உனக்கு பெரிய வரவேற்பு கொடுக்கணுமா, உன் சம்மதம் கேட்டு லெட்டர் எழுதியிருக்கிறான்.
எனக்கு ஒரு மாலையை போட்டு கை தட்டிட்டு மகிழ்ச்சியில் அப்படியே மயங்கி போயிடுவேன். அந்த நேரம் பார்த்து மகுதிரி நீட்டி அவங்க காரியத்தை சாதிச்சுக்கலாம்னு பாக்குறானா? அதுதான் இந்த சித்ரா கிட்ட நடக்காது. என்ன காக்கா பிடிக்க வேண்டாம், ஒழுங்கா அவங்க டியூட்டியை பார்க்க சொல்லி எழுதி போடுங்க. அண்டர்ஸ்டாண்ட்?
ஸ்டாண்ட்.
என்ன சார் இது? முதலாளி அம்மாவுக்கு வரவேற்பு கொடுத்து நம்ம கோரிக்கையில எல்லாம் சொல்லலாம்னு பார்த்தா அந்த அம்மா இவ்வளவு திமிரா பதில்.
ஹாய் கோபால், ஐயோ இங்க பாருங்க.
ஏண்டா நீ என்ன தண்டால எடுக்கிறியா? எவன் குடும்பமாவது நாசமா போட்டுன்னுட்டு மண்ணை வாரி அடிக்கிறியா?
அவர் இருந்தா நாம சந்தோஷமா இருக்க முடியாது இல்லையா?
ஆமா கோபால்.
இரு, இடங்கள் அனுப்பிச்சிட்டு வரேன்.
எப்படி?
இங்கேயே நில், கவனி, வந்ததும் காதலி.
என்னடா இது தண்டாலடா?
என்னங்க என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்க?
என் உடம்புல சர்க்கரை இருக்குதான், டாக்டர் உடம்ப குறைக்க சொல்லியிருக்காரு, அதனால நான் தண்டால் அடிக்கிறேன்.
அதையே உட்காந்து உட்காந்து எந்திரிக்கிறான்.
இருநூத்தி ஐம்பத்தி ஒரு கிலோ சதை அதிகமா இருக்குதான், அதனால உடம்ப குறைக்க சொல்லி முதலாளி அம்மா உத்தரவு.
இப்படி எல்லாம் செஞ்சா உடம்பு குறையாது. அதோ நிக்குது பாருங்க குதிரை, அது மேல ஏறி குதிரை சவாரி செஞ்சீங்கன்னா உடம்பு குறையும்.
ஆனா என்னப்பா அது இந்த வயசுல குதிரையை ஓட்டு கழுதையை ஓட்டுன்னு?
அட என்னங்க நீங்க குதிரையை நீங்களா தூக்க போறீங்க? உங்களை தாங்க குதிரை தூக்குது, உடம்பு குறையுங்க. நீங்க போங்க. நீ போப்பா முள்ள போ. ஏ பையா இறங்கடா.
பையாவா? என்ன பார்த்தா பையான்னு சொல்ற? எனக்கும் காலகாலத்துல ஒரு கல்யாணம் நடந்தா உன்ன மாதிரி ஒரு பையன் இருப்பாய்யா. பையான்னு சொல்லாத, ஐயான்னு சொல்லு.
அட மயில் கல்லு மாதிரி இருந்துட்டு உங்களுக்குமா கோவம் வருது? சரிடா வாங்க.
எனக்கு
முள்ள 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 வாங்க. போய் யானையில படுத்து தூங்குங்க போங்க. குதிரைக்காரர இவங்க ரெண்டு பேரும் ஏத்திக்கணும். என்ன கேக்குற? ஏங்க உங்க அண்ணன் தாங்க.
இல்லைங்க, என் மலை போல பண்ணாலி போட்டுறாதீங்க, என் குதிரை தாங்காது. அட வேணப்பா விடப்பா வா.
இருங்க இருங்க, இந்தாப்பா ரெண்டு பேர் இல்லப்பா, இவரை மட்டும் ஏத்திக்க.
இவரை மாத்திரம் ஏத்திக்க, அவரு வேணாம்.
போய் ஏறுங்க போங்க.
என் உடம்பு குறையறதுக்கு
உன் உடம்பு குறையறதுக்கு நீ கருவாலத்தை புடிச்சிட்டு முன்னாடி ஓடு. ஆமா உட்காந்துக்குவ. குதிரைக்காரர் இப்படி வாங்க.
இப்படி வாப்பா, ஒரு கை கொடு, ஒரு கை.
போ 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 இப்படி.
நீங்க அப்படி உட்கார்ந்து வேர்க்கடலை வாங்கி சாப்பிடுங்க, மாமா வந்துருவார். உஷா,
என்னங்க இது, தேசிங்க ராஜா மாதிரி எங்க அப்பா குதிரை மேல ஏறிக்கிட்டு எங்கெங்க போறாரு?
சமயத்தை சிறை எடுத்துட்டு வருவாரு.
தேசிங்க ராஜனா சமீபத்திய சிறை எடுத்தா பிருத்திவிராஜ்.
பிருத்திவிராஜா அவருடைய புள்ள ராஜ் கபூரோ. அதான் இப்ப நமக்கு பேச்சு. இந்த உஷா இங்க உட்கார.
குதிரை தானா இது?
உஷா, இந்த அழகான நீலக்கடலை பார்க்கும்போது உன் மனசுல என்ன தோணுது?
தவறி விழுந்தா தப்பிக்க முடியாதுன்னு தோணுதுங்க.
ஐயோ, நீச்சல் உடையில நம்ம ரெண்டு பேரும் குளிக்கிற மாதிரி உனக்கு தோணலையா?
எங்க எங்க அப்பா எங்க போயிருக்காரு?
ம், மாமல்லபுரம் மகாராஜா கிட்ட மானியம் கேட்க போயிருக்காரு.
சாந்தா, உன்னை உளமாற காதலிக்க, உயிருக்குயிரா காதலிக்க, யார் எதிர்த்தாலும் இந்த உலகமே எதிர்த்தாலும் உன்னை நான் கைவிட மாட்டேன்.
நிஜமா?
ஆமா சாந்தா, இது சத்தியம்.
நான் உங்களை நம்பவே மாட்டேன்.
ஓடி போங்க, முட்டை வருது குதிரை.
கோபால், நாம எப்ப ஹனிமூன் போறது? நமக்கு எப்ப கல்யாணம் ஆகும்? எனக்கு அதே ஞாபகமா இருக்கு.
உஷா, இப்ப எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா? நாம ரெண்டு பேரும் சொர்க்கத்துல இருக்கிற மாதிரியே தோணுது.
அண்ணே, அந்த சொர்க்கத்துல என் குதிரை எங்க இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க அண்ணே.
கண்ணே, நான் உன்னை நம்பித்தான் இருக்கேன்.
அண்ணே, நான் என் குதிரை நம்பித்தான் நான் இருக்கேன்.
கண்ணே.
அண்ணே.
அடே அடே அடே, கச்சேரியில கழுத புந்து கலைக்கிற மாதிரி ஏன்டா எங்க செட்டப்ப கலைக்கிற? எங்கடா வந்த?
என் குதிரையை காணோம் அண்ணே.
ஐயோ, குதிரை மட்டும் தனியா வருதே.
குதிரை மட்டும் தனியா?
ஐயோ, குதிரை மட்டும் தனியா வருதே, அப்பாவை காணுமே.
ஐயோ, எங்க போனாரு உங்க அப்பா? அங்க பாரு.
அப்பா, அப்பா, என்னாச்சு?
என்ன சார், குதிரை மேல போனீங்க, யானை மேல வர்றீங்க?
குதிரையாது கீழே தள்ளி குழியும் பறிக்கிற.
ஐயோ,
என் குதிரைய பார்த்தா நீ கழுதான்னு சொல்ற? என் குதிரை மேல ஏறி உன்னால சவாரி பண்ண முடியாதுன்னு சொல்லியா? கழுதையா கழுத, உன் பொண்ணுங்களையா கழுத?
அயோக்கிய பையனை அடிச்சு பல்ல உடைச்சு விடு. யார கழுத நீ?
பின்ன யாரை பார்த்தியா சொல்ற? உன் பொண்ணு இவரு சேர்ந்துக்கிட்டு அந்த கார் மேல ஏறிக்கிட்டு காலு மேல காலை போட்டுக்கிட்டு லவ் பண்றாங்க, காதல் பண்றாங்களா? காதல்.
லவ்வா பண்ணு.
ஆமாப்பா, நான் அவரைத்தான் காதலிக்கிறேன்.
அவர எவர துவர உன்ன ஒரு லட்சாதிபதி கொடுக்கறதா நினைச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த பிச்சைக்கார பையனுக்கு அந்த சான்ஸ் கிடையாது. வா வீட்டுக்கு நீ.
உஷா, நான் காதலிச்சா விட மாட்டேன்.
உன்னை கண்ணன் விட்டாம விட மாட்டேன்.
உஷா, உன்னை நான் காதலிச்சா விட மாட்டேன்.
உன்னை கண்ணன் விட மாட்டேன்.
உஷா, மேல விழுந்துறாரா? காசு தானே வேணும். இந்தாடா, உடம்பேறா.